உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Thala fifty nine நம்ம ஹெச் வினோத் டேரக்ஷனில் போனி கபூர் ப்ரொடக்ஷனில் நம்ம Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ Thala fifty nine அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. பாலிவுட்ல ரிலீஸ் ஆகி ஃபேமஸ் ஹிட்டான பிங்க் படத்துடைய ரீமேக் தான் இந்த Thala fifty nine. So இந்த படத்துக்கான ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த படத்தை மே ஒன்று, அதாவது Thala Ajithோடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த படக்குழுவினர் பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலாக ரொம்பவே வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ தலையுடைய முன்னாடி படம் Thala fifty eight, அதாவது விஸ்வாசம், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு செம்ம ட்ரீட் என்ன அப்படின்னா தலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலுக்கு நான் ஸ்டாப்பாக டான்ஸ் ஆடிருப்பார். ஸோ அந்த டான்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான டான்ஸ் ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம். ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேக்கில் அவ்வளோ லாங் ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா ஆடி அசத்திருப்பார் ஃபேன்ஸ்க்காக அப்படின்ற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா Thala fifty nine படத்துலையும் இருக்குங்க. எஸ், இந்த Thala fifty nine இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் டயலாக ஒரே டேக்ல நம்ம Thala Ajith அவர்கள் பேசி அசத்திருக்காராமா. ஸோ படம் வெளியாகும் போது இந்த பத்து நிமிஷம் டயலாக் அந்த சிங்கிள் டேக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அஜித் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Thala sixty இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா போனி கபூர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ Thala sixty இந்த படத்தையும் ஹெச் வினோத்தை டேரக்ட் பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்னு ஒரு சென்சேஷனலாக படத்தை கொடுத்தவர் தான் நம்ம ஹெச் வினோத் அவர்கள். அவர் தலையை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னும் போது ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் எல்லாத்துக்கும் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பாலிவுட் படத்துடைய ரீமேக்காக போயிடுச்சு. ஸோ Thala sixty ஆச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்டை வச்சு நம்ம ஹெச் வினோத் தலையை வச்சு டேரக்ட் பண்ணுவார் அப்படின்னு ஃபேன்ஸுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம Thala Ajithுக்கும் ஹெச் வினோத்துக்கும் பார்த்தீங்கன்னா சிறிதாக ஒரு வாக்குவாதம், ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் நம்ம ஹெச் வினோத் அவர்கள் இந்த Thala fifty nine படத்தோட விலகிறாரு தலையிட்டிருந்து அப்படின்ற மாதிரியும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ Thala sixty பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான டேரக்டர் கூட ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்கிரிப்ட்ல நம்ம Thala Ajith அவர்கள் நடிக்க போறாங்க அப்படின்றதான் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ Thala sixty நம்ம Thala Ajith அவர்கள் எந்த டேரக்டர் கூட இணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் இந்த Thala fifty nine படத்தில் பத்து நிமிஷம் சிங்கிள் டேக்கில் பேசின Thala Ajithோடைய அந்த டைலாக கேட்க நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.